ஹாய், நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் வீக் வந்து திருச்சி ஏரோவோட நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம். இன்றைக்கி கோயம்புத்தூர் ஏரோலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இது எந்த ஸ்கீமுக்கு கீழே வருது அப்படின்னு பார்த்தோம்னா சேம் AGNIBATH ஸ்கீமில் தான் வருது. இந்த ARMY ரெக்ரூட்மெண்ட் ரேலி வந்து ஃபார் மென் மட்டும்தான், உமனுக்கான வேக்கண்ட் இன்னும் எதுவும் வரல. இந்த ரேலி எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் இருபதாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி வரைக்கும் நடக்கும் நடக்கும். எந்த இடத்துல நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் T E A public matric higher secondary school Avinashi. நீங்கள் என்னிலிருந்து எது வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இன்னிலிருந்து, அதாவது ஜூலை அஞ்சாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஆன்லைனில். உங்களோட அட்மிட் கார்டு வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதிக்கு மேலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரேலிக்கு போகும்போது அட்மிட் கார்டு கம்பல்சரி எடுத்துகிட்டு போகணும். மற்ற கண்டிஷன் எல்லாமே சேம் தான். திருச்சி ஏரோக்கு என்ன கண்டிஷன்ஸ் பார்த்தோமோ அதே தான் எல்லாமே. சர்வீஸ் வந்து ஃபோர் இயர்ஸ் தான். ட்ரைனிங் பீரியடோட சேர்த்தே சேலரி அண்ட் அலவன்சஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட் இயரில் வந்து தேர்ட்டி தௌசண்ட் ப்ளஸ் அலவன்சஸ் இருக்கும். செகண்ட் இயரில் வந்து thirty three thousand plus allowances இருக்கும். தேர்ட் இயரில் வந்து thirty six thousand five hundred plus allowances இருக்கும். அண்ட் ஃபோர்த் இயரில் வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் ப்ளஸ் அலவன்சஸ் இருக்கும். அது இல்லாமல் சேவா நிதி பேக்கேஜ், இது வந்து நீங்கள் நாலு வருஷம் முடிச்சுட்டு வரும்போது கிட்டத்தட்ட ten point zero four lakh வந்து கொடுத்து அனுப்புவாங்க. அதோட அக்னிவீர் ஸ்கில் சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒன்று ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஃப்யூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எந்தெந்த கேட்டகரியில் வேகன்சிஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அக்னிவீர் ஜென்ரல் டியூட்டி ஆல் ஆர்ம்ஸ்லேருந்து வந்திருக்கு. அப்புறம் அக்னிவீர் டெக்னிக்கல் ஆல் ஆர்ம்ஸில், அப்புறம் அக்னிவீர் கிளர்க் ஸ்டோர் கீப்பர் டெக்னிக்கலில், அதுக்கப்புறம் அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேன் டென்த்து பாஸ் ஆனவங்களுக்கு, அதுக்கப்புறம் அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேன் எயித்து பாஸ் ஆனவங்களுக்கு, இந்தந்த கேட்டகரிஸில் வந்து வேக்கண்ட் வந்திருக்கு. இப்போ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். First Agniveer general duty all ஆர்ம்ஸில் வந்து ஏஜ் வந்து பதினேழரை வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் அப்படி இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கான ஹைட் வந்து நூற்றி அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர், அதுக்கு ஏற்ற வெயிட் இருக்கணும். செஸ்ட்டுன்னு பார்த்தோன்னா seventy seven centimetres plus five centimetre expansion இருக்கணும். இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா டென்த்து வந்து மெட்ரிக்கில் பாஸ் பண்ணியிருக்கணும். எல்லாமே சேர்த்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்துருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தனித்தனி சப்ஜெக்ட்லையும் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்துருக்கணும். நெக்ஸ்ட் அக்னிவீர் டெக்னிக்கல் ஆல் ஆர்ம்ஸில் வந்து ஏஜ் வந்து பதினேழரை வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஹைட்டு நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும், அதுக்கேற்ற வெயிட் இருக்கணும். செஸ்ட் வந்து same seventy seven centimetre plus five centimetre எக்ஸ்பென்ஷனோட இருக்கணும். இவங்க வந்து டென் ப்ளஸ் டூ படிச்சிருக்கணும். எந்தெந்த ஸ்ட்ரீமில் படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா சயின்ஸ் ஸ்ட்ரீமில் படிச்சிருக்கணும். சயின்ஸ் மேக்ஸ் இந்த ஸ்ட்ரீமில் படிச்சிருக்கணும். ஒட்டு மொத்தமாக டோட்டலாக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடு எடுத்துருக்கணும். எல்லா தனித்தனி சப்ஜெக்ட்லையுமே ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்துருக்கணும். Next Agniveer clerk or store keeper டெக்னிக்கலில் வந்து age limit same seventeen and ஆஃப்லேருந்து twenty three years, height one sixty two இருந்தால் போதும். ப்ளஸ் அதுக்கேற்ற வெயிட் இருக்கணும். செஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா seventy seven centimetres with five centimetre expansion இருக்கணும். இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா டென் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கலாம். எந்த ஸ்ட்ரீம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்ட்ஸு, காமர்ஸு, சயின்ஸில் மொத்த ஒட்டு மொத்தமாக அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்துருக்கணும். ஈச் சப்ஜெக்ட்டில் வந்து minimum fifty percentage of mark எடுத்துருக்கணும். நெக்ஸ்ட் கேட்டகரி பார்த்தோம்னா அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேன் டென்த்து பாஸ் ஆனவங்களுக்கு மட்டும். இவங்களோட ஏஜ் லிமிட் சேம் பதினேழுலேருந்து இருபத்தி மூணு வயசு இருக்கிறவங்க இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். நூற்றி அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர் இருக்கணும், அதுக்கேற்ற வெயிட் இருக்கணும். இவங்களோட செஸ்ட்னு பார்த்தோம்னா எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் இருந்தால் போதும், ப்ளஸ் ஃபைவ் சென்டிமீட்டர் எக்ஸ்பென்ஷனோட இருக்கலாம். டென்த்து வந்து சிம்பிளாக பாஸ் பண்ணியிருந்தால் போதும். ஆனால் எல்லா சப்ஜெக்ட்டுமே குறைஞ்சபட்சம் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்துருக்கணும். லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய கேட்டகரி தான் அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேன் எயித்து பாஸ் ஆனவங்களுக்கு. இவங்களுக்கான ஏஜ் வந்து சேம் தான், பதினேழரை வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஹைட்டு நூற்றி அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர், அதுக்கேற்ற வெயிட் இருக்கணும். அப்புறம் செஸ்ட்னு பார்த்தோம்னா எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் வித் ஃபைவ் சென்டிமீட்டர் எக்ஸ்பென்ஷனோட இருக்கணும். இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா எயித்து சிம்பிளாக பாஸ் பண்ணியிருந்தால் போதும். எல்லா சப்ஜெக்ட்லுமே தனித்தனியாக முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்துருக்கணும். இவங்களுக்கான ஃபிசிக்கல் டெஸ்ட், ஃபிட்னஸ் டெஸ்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டரை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டரை ஃபைவ் மினிட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே முடிச்சிங்கன்னா குரூப் ஒன்னாக உங்களை பிரிக்கிறாங்க. ஃபைவ் மினிட்ஸ் தேர்ட்டி ஒன் செகண்ட்ஸ்லேருந்து ஃபைவ் மினிட்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ்க்குள்ளே முடிச்சிங்கன்னா உங்களை குரூப் டூன்னு பிரிக்கிறாங்க. மார்க்ஸ்ன்னு பார்த்தோம்னா குரூப் ஒனுக்கு அறுபது மார்க் தராங்க, குரூப் டூக்கு நாற்பத்தி எட்டு மார்க் தராங்க. அதுக்கப்புறம் பீமில் வந்து புல்லப்ஸ், நீங்கள் பத்து புல்லப்ஸ் எடுத்தீங்கன்னா நாற்பது மார்க்கும், ஒன்பது புல்லப்ஸுக்கு முப்பத்தி மூணு மார்க்கும், எட்டு புல்லப்ஸ்க்கு இருபத்தி ஏழு மார்க்கும், ஏழு புல்லப்ஸ்க்கு இருபத்தி ஒரு மார்க்கும், ஆறு புல்லப்ஸ்க்கு பதினாறு மார்க்கும் தராங்க. அடுத்து பார்த்தோன்னா நைன் ஃபீட் டிச்சு, இதுவும் ஜிக்ஸாக் பேலன்ஸ், இது ரெண்டும் வந்து வெறும் குவாலிஃபிகேஷன் நேச்சர் தான், எந்த மார்க்ஸும் ப்ரொவைட் பண்ண முடிய மாட்டாங்க. ஆனால் இது கம்பல்சரியாக குவாலிஃபை ஆகிடணும் ஆகணும். அதுக்கப்புறம் மெடிக்கல் டெஸ்ட் தான். N C C A certificate, B certificate, C certificate இவங்க எல்லாருக்குமே மார்க்ஸ் இருக்குது, ப்ரொவைட் பண்ணுறாங்க. சர்டிஃபிகேட் வச்சுட்டு இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோயம்புத்தூர் ஏரோவில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா பதினோரு டிஸ்ட்ரிக் வந்து கவர் ஆகுது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஈரோடு, தேனி, மதுரை, திண்டுக்கல், நீலகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், கோயம்புத்தூர், நாமக்கல் அண்ட் திருப்பூர். இந்த பதினோரு டிஸ்ட்ரிக் வந்து கவர் ஆகுது. ஸோ எல்லாருமே இந்த கோயம்புத்தூர் ரேலியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். மேலும் நோட்டிஃபிகேஷன் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.